ஏங்க ஏங்க ஏங்க, இந்த நெக்லஸ் எவ்வளோ நல்லா கேட்டுட்டு இருக்கேன், வாங்கி தரவே மாட்டீங்களா?
எலெக்ஷன் வந்து 3 வருஷம் ஆகுது. இதுக்கப்புறம் எலெக்ஷன் தேதி அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் எது வந்தாலும் கேளு. முதல்ல கிளம்பு. எலெக்ஷன் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டோம், நான் கூப்பிட்றேன். கிளம்பு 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 கிளம்பு.
The next day.
Nisha Nisha இங்கே வா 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 வா.
என்ன?
எலெக்ஷன் தேதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
உடனே இந்த சென்னையில் ஏதோ ஒரு ஃப்ளாட் ஒன்று கேட்டல, அந்த ஃப்ளாட்டை இப்போவே புக் பண்ணுறேன்.
ஆமா.
ஓகேவா? போ போ. நான் எலெக்ஷன் தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, கூட்டணி அனௌன்ஸ் பண்ண உடனே நான் கூப்பிட்றேன். நம்ம ப்ரெஸ் மீட்டுக்கு போகிறோம். கிளம்பு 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 கிளம்பு.
ஓகே.
The next day.
மாமா இங்கே வா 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 வா.
என்னங்க?
எலெக்ஷன் கூட்டணி அறிவிச்சிட்டாங்க. உடனே நம்ம இப்போ ப்ரெஸ் மீட் கொடுத்தே ஆகணும். உடனே சென்னை கிளம்புங்க.
எதுக்கு?
உடனே ப்ரெஸ் மீட் கொடுத்தே ஆகணும். கிளம்பு கிளம்பு கிளம்பு. போ போ. எதுக்கு என்னெல்லாம் கேட்காத. போ போ போ, ப்ரெஸ் மீட் கொடுத்துடலாம். எங்களுக்கு இந்த கூட்டணி பிடிக்கல. இது ஒரு பச்சோந்தி கூட்டணி. இடம் விட்டு இடம் மாறுறாங்க. இதை நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம். எங்களுக்கு இந்த கூட்டணி பிடிக்கல.
சார், இந்த கூட்டணி பிடிக்கல பிடிக்கலன்னு அத்தனை வாட்டி சொல்றீங்களே, இந்த கூட்டணியில் நீங்கள் யார் சார்?
ஏன்னா எங்க அப்பா இருக்கார்ல, எங்க அப்பாவோட அண்ணன் இருக்கார்ல, அண்ணனோட சித்தப்பா இருக்கார்ல, சித்தப்பாவோட தம்பி இந்த கட்சியில இருக்காருங்க.
ம்
நான் கேட்காம வேற யார் கேட்பா?
சரிங்க, இந்த கூட்டணி பிடிக்கலன்னு சொல்றீங்களே, நீங்கள் எந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க?
ஆமா, எந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கலாம்? ஏமா எந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்கலாம்?
எதுவாக இருந்தாலும் நெக்லஸையும் இடத்தையும் ஞாபகத்தில் வச்சுட்டு பேசுங்க.
ஆ அப்படியா? எங்களுக்கு யார் அதிகமான கூகுள் பேவும் பேடிஎம்மும் பண்றாங்களோ அவங்களுக்கு தாங்க ஆதரவு.
சார், நீங்கள் இந்த கூட்டணியை ஏன் எதிர்க்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எங்கள் மாமா வந்து உடம்பு சரியில்லாத இருக்கும்போது இந்த கூட்டணி வந்து பணம் தரலங்க, காசு தரலங்க. அது வந்து அதனால தான் நாங்கள் தொடர்ந்து எதுக்குறோம்.
ம் அப்படி இந்த காசை நீங்கள் பொதுமக்கள் கிட்டே வாங்கிட்டு இருக்கலாமே.
அதெல்லாம் நாங்கள் வாங்கி சாப்பிட்டோமே. என்னம்மா, அதை நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். இந்த கட்சி துட்டு தரல, அதுதான் எங்களோட கோரிக்கை. அதனால நாங்கள் வந்து இதுக்கு ஆதரவு தர மாட்டோம்.
அவங்களோட மகனே வரல, அதை பற்றி நீங்கள் பேசுறதுக்கு யார்? நீங்கள் யார்?
ஏங்க, எங்களுக்கு தாங்க முழு உரிமை இருக்குது. யாருங்க இருக்குது உரிமை?
எங்களுக்கு தாங்க.
எங்களுக்கு தான் முழு உரிமை இருக்குது. நாங்கள் தான் கேட்போம். புரியுதுங்களா? மக்களுக்கு எதிரான கூட்டணி இது. இந்த கூட்டணியை மக்கள் எதிர்ப்பார்கள். இந்த கூட்டணி ஒரு பச்சோந்தி கூட்டணி. எங்களுக்கு நெக்லஸ் இல்லைம்மா, இல்லை இல்லை. எப்பா கட் பண்ணுறப்பா கேமராமேன், எப்பா பத்திரிகையாளர் கட் பண்ணுறேங்க. ஆ.